அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் கடகம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ராசி ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகத்துடன் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். சில ஏமாற்றங்கள் காணப்படும். அவைகள் மூலம் தடை ஏற்பட அனுமதிக்காதீர்கள். உங்கள் செயல்களை தொடர்ந்து செய்யுங்கள். பணியில் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். உங்கள் பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்றுவதன் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வரவு செலவு இணைந்து காணப்படும். நிதி நிலைமையை கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருப்பீங்க. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த நாளில் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. அவர்களின் மூலம் சில இடையூறுகள் ஏற்படும். உறவில் அகந்தை மனப்பான்மை காணப்படும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை உங்கள் எதிர்பார்ப்பின்படி அமையாது. செலவுகள் அதிகமாக காணப்படும். தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. முறையான உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. இன்று உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் ஒரு விருந்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். உறவில் அன்பு நிறைந்து காணக்கூடிய நாள். அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் இன்று உறவில் பிணைப்பு அதிகரிக்கும். பண வரவு அதிகமாக காணப்படும். பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். எனவே நேர்மையான முறையில் அவற்றை நிறைவேற்ற வேண்டும். பணிகள் அதிகரித்து காணப்படும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. முக்கியமான பணிகளை முடிக்க இயலாத நிலை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது கவனம் தேவை. உறவில் நல்லிணக்கம் காணப்படும். இன்று நிதி நிலைமையை கவனமாக கையாள வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் நிறைந்திருக்கும். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியிடத்தில் அமைதியான அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும்.
இன்று திட்டமிட்டு பணிகளை நீங்கள் ஆற்றுவதால் பணிகள் சிறப்பாக இருக்கு. உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவது எளிதாக உணர்வீங்க. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி சுமாராக காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கு. சளி மற்றும் இருமல் பாதிப்புகள் காணப்படும். நேர்மறை எண்ணத்தை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் அமைதி கிடைக்கும். பணியில் வெற்றி பெற மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு முறைப்படி ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க விஷயங்களை நீங்கள் சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. வரவு செலவு இணைந்து காணப்படும். உங்கள் பணத்தை முறையாக செலவு செய்யும் நிலை காணப்படாது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ளுங்கள். அதிக நீரை பருகுங்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கையுடன் அமைதியான மனநிலையில் இருப்பீங்க. உங்களின் முக்கியமான செயல்களை செய்து திருப்தி அடைவீங்க. பணியிடத்தில் அனைத்தும் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு மேம்படுத்தி கொள்ளுங்கள். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். உங்கள் வங்கி சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியமாக இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, எளிதான மற்றும் திட்டமிட்ட அணுகுமுறை மூலம் இன்று நீங்கள் வளர்ச்சி அடையலாம். உறுதி மற்றும் தைரியம் உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணிகளை எளிதாக ஆற்றுவீங்க. பணியிடத்தில் நன்மையும் பாராட்டும் கிடைக்கும். நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க நட்பான அணுகுமுறை தேவை. இது இருவருக்கும் இடையே உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். இன்று பண வரவு அதிகமாக காணப்படும். உங்கள் சேமிப்பை நீங்கள் கூட்ட இயலும். இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு பலன்கள் தரும் வகையில் இருக்கு. பிறருடன் பழகி அவர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளலாம். நல்ல நண்பர்களுக்கான கடுமையாக உழைக்க வேண்டும். சிறிது பணிகளை இன்று நீங்கள் முடிப்பீங்க. சில பணிகளை நீங்கள் நிலுவையில் வைத்திருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் உறவின் பிணைப்பு பாதிக்கப்படும். ஆரோக்கியமான உறவிற்கு இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக செலவுகள் காணப்படும். சில கடன்களை அடைக்க நேரிடலாம். உடல் உழைப்பு காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி பெறலாம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில தடைகளை சந்திப்பீங்க. என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ளலாம். அதிகரிக்கும் பணிகளை சமாளிக்க நேரிடலாம். தேவையற்ற தவறுகள் ஏற்படும். பொறுமையுடன் பணிகளை நீங்கள் கையாளுவது நல்லது. உங்கள் துணையிடத்தில் நடத்தை எரிச்சல் ஏற்படுத்தும். அமைதியாக இருந்து அறிவுபூர்வமாக பிரச்சனைகளை கையாள வேண்டும். நிதி நிலையில கட்டுப்பாடு காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வெளியிடங்களில் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுப காரியங்களில் பங்கு கொள்வீங்க. புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு ஏற்படும். பணியில் நல்ல பெயர் எடுப்பீங்க. சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் துணையிடத்தில் உறவு மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. நல்லுறவை மேம்படுத்த உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து நீங்கள் பேச வேண்டும். இன்று பண வரவு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் பங்கு வர்த்தகம் லாபம் தரும் மற்றும் சாதகமாக இருக்கு. மகிழ்ச்சியான மனநிலை உங்களுக்கு ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு ஆன்மீகத்தில் ஈடுபடுவது இன்றைய நாளை உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ளும். மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு விரைந்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியில் உங்கள் முயற்சிக்கான நல்ல மதிப்பை பெறுவீங்க. முக்கியமான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இது இருவருக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிறப்பான ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.